56வது திருப்பாடல். இது உலகத்துக்கு உபதேசம். இந்த யமனுடைய ஊருக்கு போகக்கூடிய பாதை பொல்லாத பாதை. குழியும் துயரும் சொல்லுங்கள், வழியும் துயரும் சொல்லுங்கள், மறந்தவர்களுக்கு சொல்லுங்கள். யமனுடைய பாதை பொல்லாத பாதை. அதனாலே முருகனுடைய கவியை கேட்டு தப்பித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுங்கள். இதுதான் இந்த பாட்டின் திரண்ட கருத்து. கிளியும்படி அடல் குன்று எறிந்தோன் கவி. அதான் முருகனுடைய கவி. முருகன் யாரு? கிளியும்படி அடல் குன்று எறிந்தோன். கிரௌஞ்சம்னு ஒரு பறவை. அந்த பறவை மாதிரி மலை வடிவத்தில் வந்தான் அசுரன். அகத்திய முனிவர் ஒரு முறை அவனுக்கு சாபம் கொடுத்தார். மலையாகவே ஆகிவிட்டான். பறவை வடிவத்தில் வந்தவன் மலையாகிவிட்டான். எல்லோரையும் மயக்குவான். பின்னாலே முருகப்பெருமானுடைய வேல் பாய்ந்து அவனுக்கு இந்த நிலை போய் அவன் மறைந்தான். அதைத்தான் சொல்கிறார், கிளியும்படி அடல் குன்றெறிந்தோன் கவி. அவன் பாட்டை கேளுங்கள், முருகன் பாட்டை கேளுங்கள், மற்ற மனிதர் பாட்டை கேட்காதீர்கள். அவன் கவியை கேட்டு உருக வேண்டும். முருகனுடைய கவியை கேளாத காது என்ன காது? சீரானை பிறவானை சேவல்.